வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. கடவுளை பார்த்தா கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக நான் நினச்சி எப்போவுமே மனசுக்குள்ளே எந்த கோயிலுக்கு போனாலும் கேட்டுக்கிறது என்னன்னாங்க, கடவுளே, மனிதர்கள் வந்து செத்த பாம்பு அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி என்னையே திருப்பி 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 கஷ்டம் கொடுக்குறிய கடவுளே, எனக்கு நான் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை சாமி அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா படாத கஷ்டங்கள் இல்லை, சின்ன வயசுலேருந்து பட்டாச்சு, இனிமேலும் திரும்ப திரும்ப எதுக்கு கஷ்டம் கொடுக்குற, என்ன எனக்கு கஷ்டம் கொடுத்து நீ சாதிக்க போகிற கடவுளே அப்படின்ற மாதிரி தோணும் எனக்கு. ஆனாலும் இறைவன் வந்துங்க நம்மளை வந்து முன்னை விட எப்படியும் ஒரு ஓரளவுக்கு ஒரு படி மேலே தான் எடுத்து கொண்டு வந்து வைப்பார். கஷ்டமே கடைசி வரைக்கும் கொடுப்பாருன்றதை என்னால் கூட ஏற்றுக்க முடியாதுங்க. ஓரளவுக்கு துன்பங்கள் இருக்க தான் செய்யுது, இல்லாமலாம் கிடையாது. ஆனாலும் இறைவா முன்ன இருந்த நிலைமைக்கு இப்போ நான் நல்லா பெட்டராக இருக்கிறேன், அதுக்கு நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு போனோம் நம்ம. ஆனாலும் கஷ்டத்து மேலே கஷ்டம் பட்டுக்கிட்டே இருந்தால் வாழ்க்கையில், அட இதெல்லாம் ஒரு கஷ்டமா அப்படின்ற மாதிரியான மனநிலைக்கு நம்ம கொண்டு போயிருக்கிறோம் போயிடுறோம். அதனால் இறைவா நீ எனக்கு கஷ்டம் கொடுக்குறதே வேஸ்ட்டு, ஏன்னா நான் படாத கஷ்டங்களை பட்டாச்சு, இனிமேல் என்ன புதுசு.